முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் இப்பொழுது மிக மிக முக்கியமான விஷயம்தான் கூற நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நீ அனுபவித்து கொண்டு இருந்தாய். எதையோ இழந்த உணர்வு அனைத்துமே இன்று உனக்கு மாறும். உன் துணையின் உண்மையான நிலையை எடுத்து உரைக்கத்தான் நான் உன்னிடம் வந்து இருக்கின்றேன் தங்கமே. நீ எப்போது அவரை விட்டு சென்றாயோ அப்பொழுதிலிருந்து அவர் மிகவும் கஷ்டத்திலும் மன வருத்தத்திலும் மன நோயாளியாகவும் தான் இருக்கின்றார். அவருடைய வாழ்க்கையில் விதி விளையாடிக் கொண்டு இருக்கின்றது தங்கமே. இத்தனை நாட்களாக நான் உன்னிடம் உன் துணை நன்றாக இருக்கிறேன் என்று கூறியும் வந்தேன். நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இப்போது உன் துணையின் நிலை மிகவும் மோசமாகி விட்டது தங்கமே. உன்னையே நினைத்து நினைத்து மனம் உருகி உன்னை பற்றியும் பேசிக்கொண்டு தான் இருக்கின்றார். யாரை பார்த்தாலுமே நீதான் அவளுடைய முகத்தில் வந்து கொண்டும் இருக்கின்றாய். உன்னுடைய முகம் அவருடைய கண்களில் பட்டுவிட்டது போல் இருக்கின்றார் தங்கமே. எப்போதும் அடுத்தவர்களிடம் உன்னை பற்றித்தான் பேசிக்கொண்டு இருக்கின்றார். இதுதான் உன்னுடைய துணையின் இப்பொழுது உண்மையான நிலை. அவருடைய வாழ்க்கையில் இப்போது விதி விளையாடிக் கொண்டு இருக்கின்றது தங்கமே. உன்னை நினைத்து சாப்பிடாமலும் சரியாக இரவில் உறக்கம் இல்லாமலும் தவித்து கொண்டு இருக்கின்றார். நீயும் அப்படித்தான் இருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் கர்மா உங்கள் வாழ்க்கையில் விளையாடிக் கொண்டு இருக்கின்றது. கவலைப்படாதே என் தங்கமே. மனதில் உறுத்தி கொண்டே இருக்கும் கவலைகள் மாறும். மன நிம்மதிக்கான தேடல் அதிகரிக்கும். மன நிம்மதி கிடைப்பதற்கான வழிகள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் உருவாகும். இத்தனை நாட்களாக எதை எண்ணி ஏங்கி தவித்து கொண்டு இருந்தாயோ அனைத்துமே உனக்கு மாறிவிடும். இங்கு நீ நினைக்கும் அளவிற்கு வாழ்க்கை எளிது அல்ல தங்கமே. அனைத்தையும் கடந்து தான் போக வேண்டும். வாழ்க்கை உனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடங்களை நீ ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நீ தெரிந்து கொள்.
வாழ்க்கை துணைவன் நானே. நான் எந்த நேரத்திலும் உன் அருகிலேயே உன்னுடனே இருக்கின்றேன். அதை நீ உணராமல் எங்கெங்கேயோ என்னை தேடிக்கொண்டு இருக்கின்றாய். முதலில் என்மேல் முழுமையாக நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கையின் எல்லை வரை உன்னை வழிநடத்தி உன் வழித்துணையாக நான் இருப்பேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.